நான் எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து 2025இல் இப்போ வந்து முடிஞ்சு 10 நாள் ஆகுதுங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குதுங்கண்ணா. எஃப்சி மட்டும் 3000 சில்லற வரும். போட்டுக்கிட்டால் 5 வருஷம் ரெக்கார்டு கரண்டில் வந்துடும். ரெண்டே ரெண்டு ஓனரு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 4228ங்க. ரெண்டாவது ஓனர் வந்து நாமக்கல் ஆர்டிஓவில் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மெரினா விரும்புகிறீங்க கண்டிப்பாக எடுங்கண்ணா. வண்டி குவாலிட்டியான வண்டி. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி. குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம கன்சல்டிங் பாருங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாவில் மெரினோ ஒன்று வந்திருக்குது. வண்டி அட்டகாசமாக இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர் வந்து ஃப்ரண்ட் ஒரு 80 பைசா கண்டிஷனும் பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷனும் இருக்குது. Leather seat, AC, power steering, power window வந்துருங்கண்ணா. வண்டி குவாலிட்டியான வண்டி. இண்டிகோ மெரினோ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ அந்த அளவுக்கு மைலேஜ் வரும். வண்டி தெளிவாக இருக்குது. இது வந்து சஸ்பென்சரு வந்து பார்த்தீங்கன்னா அதை காட்டிலும் இது வந்து நல்லாயிருக்கும். வண்டி நீட்னஸாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்களா நீட்டு அதிகம். மெரினோ வந்து வச்சுருந்தவங்களுக்கு தெரியும். வண்டி